The Saatchi நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி நல்ல ராசி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் மேடம், இந்த வாரம் கடகராசியை பத்தி சொல்லுங்க.
The Saatchi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அந்த ராசி நல்ல ராசி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு கடகராசியை பத்தி நீங்க கேட்டீங்க. கடகராசியை பத்தி சொல்லணும்னா இருக்க பன்னெண்டு ராசியிலேயே ரொம்ப ஒரு பாசமான ராசின்னு இதை சொல்லலாம் கடகராசிய. ஏன்னு கேட்டா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாய் கிரகம் சந்திரனோட ஆட்சியில இருக்கிறதுனால ரொம்ப பாசக்கார ராசி தான் இது. இப்ப வந்து இது காலபுருஷ தத்துவப்படி நாலாவது ராசிங்க. இது பஞ்சபூத தத்துவப்படி இது ஒரு நீர் ராசி, பெண் ராசி. பெண் ஆண்னு பிரிச்சிருக்காங்க ராசி எல்லாம். அதுபடி இது பார்க்க போனா பெண் ராசி. அப்புறம் சர ராசின்னு சொல்லுவாங்க இத. சரம் ஸ்திரம் உபயம்னு பிரிச்சிருப்பாங்க. இந்த சர ராசினா அவங்க எப்ப பார்த்தாலும் பரபரப்பா இருப்பாங்க, ஏதாவது ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலையே இல்லைன்னாலும் சுறுசுறுப்பா இருக்கிற ஒரு ராசி தான் இந்த கடக ராசிங்கிறது. இப்ப இந்த கடக ராசியில வந்து சிம்பல் நண்டு, எல்லாருக்குமே தெரியும் கடகராசினா நண்டு படம் போட்டிருக்கோம். அதோட சிம்பல் குறியீடு நண்டு தான். இந்த நண்டோட குவாலிட்டியுமே நம்ம கடகராசியோட அப்படியே பொருத்தி பார்க்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நண்டை இப்ப புடிச்சிருந்து கீழே விடுங்களேன், பரபரன்னு ஏதோ ட்ரெயினை பிடிக்கிற மாதிரி வேகமா ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த கடகராசிக்காரவங்களும் சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒண்ணுமே இல்லைன்னாலும் டம்ளர்ல தண்ணி எடுக்க கூட சுறுசுறுப்பா போய் தண்ணி எடுத்து தான் குடிப்பாங்க அவங்க. அதனால எப்பவுமே ஏங்கிட்டு இருப்பாங்க. அந்த நண்டுக்கு இதை ஒப்பிடலாம். இன்னொன்னு நண்டு உங்களுக்கு தெரியும், அது நீர்லயும் இருக்கும் நிலத்திலையும் இருக்கும். அது மாதிரி இந்த கடகராசிக்காரவங்களும் எந்த இடத்துலயும் தன்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டு அதை வாழ கத்துக்குவாங்க. அப்புறம் நண்டுக்கு கிடுக்கு பிடி சொல்லுவாங்க. கிடுக்கு பிடி பிடிச்சா, நண்டு பிடிச்சா கிடுக்கு பிடிம்பாங்க. இந்த கடகராசி ஆளுங்கள்ட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாதுங்க. இப்ப ஹஸ்பண்ட் சம்பளத்தை குறைச்சு கொடுத்தாருன்னு வைங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. இல்ல இல்ல இவ்வளவுதான் சம்பளம்னா கிடையாதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அது மாதிரி பிள்ளைங்க ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு எங்கேயாவது சினிமாவுக்கு போயிட்டு வந்துச்சுன்னு வைங்க, கடகராசி அம்மாவோ அப்பாவோ இருந்தாங்கன்னா இவங்க தப்பிக்கவே முடியாது, எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க இவங்க. ஆஹ் இது ஒரு நீர் ராசின்னு நம்ம சொன்னதுனால அந்த நீர் மாதிரி இவங்க எப்படின்னா, இந்த தண்ணிங்கிறது என்ன பண்ணும், எந்த பாத்திரத்துல வைக்கிறோமோ அந்த வடிவத்தை பெறும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரவங்க எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் இவங்களோட விருப்பம் வெறுப்பு, அப்புறம் இவங்களோட தேவை, அதெல்லாம் அந்த சூழ்நிலை, அங்க இருக்கிற ஆளுங்க, அங்க இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய அந்த இயல்பெல்லாம் மாத்திக்குவாங்க. மாத்திக்கிட்டு அடாப்ட் ஆயிடுவாங்க எல்லா சூழ்நிலைக்கும். அதுதான் இவங்களோட ஸ்பெஷல் கேரக்டர்ஸ். கடகராசிக்காரவங்களோட ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்னா அதுதான். முதல்ல இவங்க தோற்றம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நிலவுன்னாலே அழகோட தான் ஒப்பிடுவாங்க கவிஞர்கள். பொண்ணுன்னு சொன்னா அழகு, அழகு நிலவுன்னு சொன்னாலே அழகுதான். இந்த கடகராசிக்காரவங்க நல்ல அழகான வட்ட முகம் இருக்கும். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு வந்து ஹைட்டு கூட சாதாரணமா இருப்பாங்க. ஒரு கவர்ச்சியா இருக்கும் அவங்க ஃபேஸ். இப்ப பெண் பிள்ளைகள், லேடிஸ் அந்த ராசியில பிறந்தவங்க வந்து அப்படி ரோட்ல போனாங்கன்னு வைங்களேன், பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவ அழகா இருக்காளே இந்த பொண்ணு அப்படிதான் சொல்லுவாங்க. அவளுக்கு என்ன அழகிய முகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகணும். அது மாதிரி இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப கட்டத்துல ஆஹ் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, அந்த பெண்கள் வந்து ரொம்ப பேரழகியா இருப்பாங்க. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும்னு பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப பேரழகியா இருப்பாங்க. நிறைய அழகான பெண்கள் நிச்சயமா கடகராசியா தான் இருக்க முடியும். இவங்க தோற்றம் இது. இவங்களோட குணநலங்களை சொல்லும் பொழுது ஆஹ் இது வந்து சந்திரன் ஆட்சி செய்யற ராசி. தன் சந்திரன்னா அம்மா கிரகம். சந்திரனுக்கு இன்னொரு பேர் கூட உண்டு, மனோகாரகன்னு சொல்லுவாங்க. மனோகாரகன் நம்ம மனசுல ஏற்படுற கவலை, சந்தோஷம், அப்புறம் வருத்தம், ஆச்சரியம், இது எல்லாத்தையுமே ஆள்றது சந்திரன் தான். அதனால சந்திரனுக்கு இன்னொரு பேர் என்னன்னா மனோகாரகன்கிற பேரும் இருக்கு. நம்ம மனசுல ஏற்படுற உணர்வுகள் எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன் தாங்க. நம்ம கவலையா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். ஒண்ணுமே இல்லாதவங்க கூட சில வீட்டுல சந்தோஷமா பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கோடி கோடியா சொத்து இருக்கும், எதையோ பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருப்பான் வீட்டுல. அப்ப அந்த மனசுங்கிறது வந்து பணம் இருக்கிற பொருள்கள்லாம் இல்ல, அந்த மனசுக்கு சொந்தமான கிரகம்னு சொன்னா அது சந்திரனை தான் எப்பவும் சொல்லுவாங்க. அதனால சந்திரனுக்கு வந்து மனோகாரகன்னு இன்னொரு பேர் கூட உண்டு சந்திரனுக்கு. இப்ப இவங்க குணத்தை பொறுத்த வரைக்கும் தாய் கிரகமான சந்திரன் ஆட்சி செய்யற ராசி இவங்க. அதனால இவங்க எல்லாருக்கிட்டையும் என்ன பண்ணுவாங்க, வேண்டியவங்கள்ட்ட, தனக்கு வேண்டியவங்கள்ட்ட அளவுக்கு அதிகமான அன்பு, பாசம், அரவணைப்பு, அக்கறை எல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆகுற அளவுக்கு கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு கூட கொடுக்க மாட்டாங்க, ஓவர்ஃப்ளோ ஆகி திகட்டுற அளவுக்கு கொடுப்பாங்க இவங்க. மிக நல்ல குணங்கள் இருக்கும் இவங்களுக்கு. ஒரு ப்ரொடெக்டிவ் நேச்சர், நம்மளை நம்பி வந்துட்டவங்களே எப்படியாவது பாதுகாக்கணும். அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு சந்தோஷப்படுவாங்க. தாய்மார்களுக்கு தாய்க்கு உள்ள அத்தனை குணங்களும் இவங்களுக்கு இருக்கும். நடக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப எங்கேயாவது போறாங்க, நம்ம ஆட்டோ பிடிக்கலாம்னு பார்த்தா இவங்க வேணாம் நடந்து போலாமே அப்படிம்பாங்க. கொஞ்ச தூரம் நடக்கிறதுங்கிறது இவங்களுக்கு உடல் திடகாத்திரமா இருக்கும், நல்லா நடப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்வாங்க. நன்றி மறவா குணம் இருக்கும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். திட்டம் போட்டு ஜெயிப்பாங்கங்க இவங்க. உன்னை நினைச்சிட்டாங்கன்னா வைராக்கியம் வச்சு ஜெயிக்கிறது இவங்களுக்கும் உண்டு, சிம்மராசிக்கும் உண்டு. இவங்களுக்கு அந்த குணம் உண்டு. வைராக்கியம் எப்படியாவது ஜெயிச்சே ஆவாங்க. ப்ரொடெக்டிவ், ஹைலி ப்ரொடெக்டிவ், தனக்கு வேண்டியவங்கள எப்படியாவது பாதுகாத்துறாங்க. இப்ப கடகராசிக்கு ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு இருந்ததுன்னு வைங்க, உங்களை விட லக்கி வேற யாருமே கிடையாது. ஏன்னா என்ன ஒரு கஷ்டம்னாலும் நேரா போய் கடகராசி ஃப்ரெண்டை கேட்டா தலையை அடகு வச்சாவது நமக்கு ஹெல்ப் பண்ணிடுவான். அப்படி கடகராசி ஃப்ரெண்டா கிடைக்க கொடுத்து வைக்கணும், அந்த மாதிரி இருப்பாங்க அவங்க. இவங்களுக்கு சில சின்ன இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து அட்வைஸை கேட்கவே மாட்டாங்க. கேட்குற மாதிரி பண்ணுவாங்க. நம்ம இப்ப நீங்க இப்படி சாப்பிடுங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது, நீங்க இப்படி பண்ணலாம் அப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணோம்னா கேட்குற மாதிரி கேட்பாங்க. ஆனா அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. வந்தவங்களை உட்கார வச்சு, உட்காரு, நீ கொடுத்ததை திருப்பி கொடுக்குறேன் வாங்கிக்கன்னு சொல்லி திரும்ப எதிர் அட்வைஸ் கொடுத்து அவங்கள வாயடைச்சு வெளியில போற நிலைமைக்கு கட்டாயம் பண்ணுவாங்க கடகராசிக்காரவங்க. இது நிச்சயமா நடக்கும். இது ரெண்டாவது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கர்வம் இருக்கும். கர்வம்னா இந்த அடுத்தவங்களை மதிக்காத அந்த மாதிரி கர்வம் கிடையாது. நம்ம நேர்மையா இருக்கோம், நம்ம வந்து ஃபேமிலி எல்லாம் ரொம்ப நல்லா பாத்துக்கிறோம், நம்ம ரொம்ப திறமைசாலி அப்படிங்கிற ஒரு அந்த ஞான செருக்கு கொஞ்சம் இவங்ககிட்ட இருக்கும். அது மாதிரி ரொம்ப சுயநலவாதிங்க இவங்க, செல்ஃபிஷா இருப்பாங்க. செல்ஃபிஷ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க சொத்தெல்லாம் ஆட்டை போட்டு அதை தான் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை கஷ்டம், அந்த மாதிரி சுயநலம்னு சொல்லவே முடியாது. இப்போ எப்படி சொல்லலாம்னா, இப்போ ஒரு பந்தியில எல்லாரும் உட்காந்துருக்கோம், சாப்பாடு போட்டுக்கிட்டே வர்றாங்க. ஒரு கடகராசின்னு கே வச்சுக்கோங்களேன், ஸ்வீட் வச்சுக்கிட்டே வர்றாங்க. தனக்கு வேண்டியவனோ தான் பிள்ளையோ உட்கார்ந்து இருந்ததுன்னு வைங்க, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு மூணு ஸ்வீட்டை போட்டுட்டு அடுத்த இலைக்கு போய் ஒரு ஸ்வீட்டை போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுயநலம் காரவங்களா தான் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு அழகான வீடு வாங்கணும், ஒரு அழகான வீடு கட்டணும். இவங்களோட நாலாவது ராசி சுக்கிரனோட ராசி துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ஆண் துலாம் ராசி அது. அந்த துலாம் ராசி இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு நல்ல அழகான வீடு கட்டிக்கணும் நம்ம அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே இருக்கும். அதை அவங்க கடைசியா இது பண்ணவே கட்டியே தீருவாங்க அவங்க. இவங்க இளமையில கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பேரண்ட்ஸ் சொல்றதெல்லாம் அவ்வளவா கேட்கவே மாட்டாங்கங்க. இவங்க கட்டுப்படுற மாதிரி இருக்கும், ஆனா பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஆனா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இவங்க இந்த இனிய முரண்பாடுகளோட சங்கமமா இருப்பாங்க. இவங்க அம்மா சொல்றதை கேட்க மாட்டாங்க, ஆசீர்வாதம் வாங்காம போக மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் டைப் இவங்களுக்கு இருக்கும். இவங்க செய்யக்கூடாததுன்னா என்னன்னா, கட்டாயம் கடகராசிக்காரவங்க எழுதி வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, செய்யக்கூடாதது நிச்சயமா என்னன்னா ஜாமீன் கையெழுத்தோ ஷூரிட்டியோ போடவே கூடாது. இவங்க ஜாமீன் கையெழுத்தோ ஷூரிட்டியோ போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஷூரிட்டி போட்டவன் ஒண்ணு இல்லாமே போயிடுவான், இல்லைன்னா ஊரை விட்டு போயிடுவான், இல்லைன்னா அவனே ஒண்ணும் இல்லாம நடுத்தருல நிப்பான். அப்ப வந்து அந்த ஷூரிட்டி போட்டவங்களோட அந்த மொத்த தொகையும் நிச்சயமா இவங்க தான் கட்டுற மாதிரி இருக்கும். என்னன்னா இந்த கடகராசிக்காரவங்களுக்கு ஓவர் இரக்க குணம். அது பாசிட்டிவா அது நெகட்டிவா அது நல்லதா கெட்டதான்னு கூட தெரியாது. இன்னொன்னு ஒண்ணு பண்ணவே கூடாது இவங்க. கடன் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், சும்மா கொடுக்கறதா தான் அவங்க நினைச்சுக்கணும். கடனை திருப்பி இவங்க வாங்கிடலாம்னு மனசால நினைச்சே பார்க்க முடியாதுங்க. இவங்க கடன் கொடுத்தாங்கன்னா அது திருப்பி வரவே வராது. செகண்ட் திங், இவங்க கடன் வாங்கவும் கூடாது. இப்ப கடன் வாங்கிட்டு இதை திருப்பி கட்டணும்னு இவங்க நினைச்சாங்கன்னா ஜென்மத்திலையும் திருப்பி கட்ட முடியாது. கட்ட முடியாட்டி கூட பரவாயில்ல, மத்த ஆளுங்கெல்லாம் கடன் வாங்கிட்டு வேற நாட்டுல போயிட்டு கோடி கோடியா கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுல போய் ஜாலியா இருப்பாங்க. அந்த மாதிரி குணம் இந்த ராசியினருக்கு கிடையவே கிடையாது. இவங்க கடன் வாங்கிட்டாங்கன்னா அந்த கம்பர் சொல்லுவாரு, ராமாயணத்துல ராவணனை பத்தி சொல்லும்போது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்பரு. அப்ப அந்த மனசு ரொம்ப கவலைப்படுறது கடன் வாங்கினவங்க நெஞ்சுதான்னு அந்த ஓமானத்தை கம்பர் சொல்லுவாரு. அது வந்து இந்த கடகராசிக்கு அப்படியே பொருந்தும். அவ்வளோ டிப்ரெஷன் ஆயிடுவாங்க, குடுக்கலையே ஷையா ஃபீல் பண்ணுவாங்க, ஏண்டா இப்படி நடந்துச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க இவங்க. அதனால இதெல்லாம் அவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இருக்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இதுதான். இன்னொன்னு இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து இவங்களுக்கு என்னென்ன டிசீஸ் வரும்னு கேட்டீங்கன்னா, நெஞ்சு படபடக்கிறது, சுகரு, பிபி, அப்புறம் வந்து மனநிலை பாதிப்பு, சைக்காட்ரி ப்ராப்ளம் இவங்களுக்கு வரும், நரம்பு தளர்ச்சி வரும், அப்புறம் சிலோத்தும நோய்கள்னு சொல்ற இந்த தண்ணி சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் இவங்களுக்கு நிறைய வரும். பல்லுல கூட பிரச்சனை அடிக்கடி வரும். இவங்களுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை, இந்த கடகராசிக்காரவங்க எல்லாரும் ஒத்துக்குவாங்க, கடகராசிக்காரவங்க ஒரு சின்ன வியாதி தான் இருக்கும். இப்ப தலைவலின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து அது சாதாரண தலைவலின்னு நினைக்கவே மாட்டாங்க. இந்த கற்பனை குதிரையை தட்டி விட்டாங்கன்னா அது வானத்தை போய் முட்டும். இது வந்து நம்ம மூளைக்குள்ள ஒரு டியூமர் இருக்கு போல இருக்கு, பிரெயின் டியூமர் போல இருக்குன்னு டாக்டரே குழப்புவாங்க இவங்க போய். அது மாதிரி ஒரு சாதாரண தலைவலியை பெருசாக்குவாங்க. அது சாதாரணமா கியூரபிள் டிசீஸா தான் இருக்கும். இவங்க அதை வந்து கற்பனை பண்ணிட்டு, ஏன்னா கவலைப்படுறதுக்கு இவங்களுக்கு காரிய காரணம் ஆகும். ஏன்னா இவங்க நிலவு ராசி, நிலவு என்ன பண்ணும், பதினஞ்சு நாள் வளரும், பதினஞ்சு நாள் தேயும். இவங்களும் அப்படிதான் சந்தோஷமா இருப்பாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் பீரியட் பார்த்தா ரொம்ப கவலையா இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து கவலைப்படுறதுக்கு ஒரு காரியம் இருந்தா கவலைப்படணும். ஆனா கடகராசிக்காரவங்க கவலைப்படுறதுக்காகவே தேடி பிடிப்பாங்க காரியத்தை, அந்த மாதிரி டைப்பா இருப்பாங்க. மற்றபடி ரொம்ப சிறப்பான ராசி எதுன்னு கேட்டா கடகராசி தான். கடகராசி இவங்க செய்யக்கூடியது இந்த விஷயங்கள்லாம் இவங்க செய்யவே வேணாம். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு கேட்டா இவங்க வந்து பௌர்ணமி பூஜை பண்ணணும். நிலவுன்னாலே சந்திரனை கும்பிடணுங்க. சத்யநாராயண பூஜை பண்ணலாம். திருப்பதி முடிஞ்ச நேரம்லாம் திருப்பதி போகணும். நின்ற கோலத்துல இருக்கிற பெருமாளன் வணங்குனாங்கன்னு வைங்க, இவங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். காளிகாம்பாள் கோயில் போகணும். உக்கிரமான பெண் தெய்வங்களை இவங்க வணங்குனான்னா பல சிறப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு முக்கியமா இவங்க ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, பொண்ணு பார்க்க போறாங்க, கல்யாணத்துக்கு போறாங்க, இன்டர்வியூக்கு போறாங்க, முக்கியமான எக்ஸாம் சின்ன பிள்ளைங்க எழுத போகுதுன்னு சொன்னா இவங்க போட்டுக்க வேண்டிய ட்ரெஸ்ஸு வந்து ஆஃப் ஒயிட் எடுத்துக்கணும். ஆஃப் ஒயிட், இந்த சில்வர் கலர், சில்வர் கலர் இவங்களுக்கு ரொம்ப லக்கியா அமையும். ஜென்ரலாவே இவங்க லைட் கலர் அதுவே அமையும். லைட் கலர் ட்ரெஸ்ஸஸ் தான் இவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க, அதை தான் போடுவாங்க. செகண்ட் இன்னொன்னு வந்து இவங்களுக்கு லக்கியான நம்பர்னு கேட்டா ஒன்னும் ரெண்டும்.
ஒன் அண்ட் டூ இந்த ரெண்டும் ரொம்ப லக்கியான நம்பர் இவங்களுக்கு. இப்ப இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில மொத்தம் மூணு நட்சத்திரம் வரும். எல்லா ராசிலையும் மூணு நட்சத்திரம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தோட நாலாம் பாகம் கடகத்துல பதியும். அது மட்டும் இல்லாத பூச நட்சத்திரத்தோட நாலு பாதங்கள் ஃபுல்லா அதுல இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தோட நாலு பாதங்களும் ஃபுல்லா இதுல இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரங்கிறது வந்து இந்த சந்திரன் வீட்டுல உள்ள குருவோட நட்சத்திரம். ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் இது. ராமர் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இத. இந்த நட்சத்திரத்துக்கு சில சிறப்பு பண்புகள்லாம் இருக்கு. அக்செப்டன்ஸ், எதா இருந்தாலும் ஒத்துக்குவாங்க. யா மேன்மையானவங்க, நல்ல கல்வி கேள்வியில சிறந்து விளங்குவாங்க. நம்ம நட்சத்திரங்களை பத்தி தனியா சொல்லும் போது இதெல்லாம் சொல்லிக்கலாம். ரெண்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் வீட்டுல உள்ள சனியோட நட்சத்திரம். சுறுசுறுப்பா இருப்பாங்க, ரொம்ப தியாகிங்க, அடுத்தவங்களுக்காகவே பிறந்து. ஒரு பூச நட்சத்திரக்காரு வீட்டுல இருப்பாரு, அவரு சம்பாரிச்சு தங்கச்சியை கல்யாணம் பண்ணுவாரு, அப்பாவுக்கு செலவு பார்ப்பாரு, தம்பியை படிக்க வைப்பாரு. இந்த ஆறுல இருந்து அறுபது வரையில இருந்த ரஜினிகாந்த் மாதிரி வச்சுக்கோங்களேன். பூச நட்சத்திரக்காரவங்க எல்லாம் அவ்வளவு நல்ல தியாகியா இருப்பாங்க. தன்னெல்லாம் கருதாம அவங்க வந்து உழைக்கிறவங்களா இருப்பாங்க. இது ஒரு சிறப்பான நட்சத்திரம். அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரம் வந்து கடக ராசியில இருக்கிற புதனோட நட்சத்திரம். நமக்கு தெரியும் புதன்னாலே அறிவு, சமயோகித புத்தி, கவித்துவம், கற்பனை, ரொம்ப ஆஹ் நல்ல சிறந்த நட்சத்திரம். கல்விமான், சிறந்த பேச்சாளர் இவங்கெல்லாம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கவங்க எல்லாம் பெரிய எழுத்தாளரா இருப்பாங்க, கவிஞரா இருப்பாங்க, பேச்சாளரா இருப்பாங்க. ஆனா என்னன்னா இவங்களுக்கு ஒரு இந்த கர்வம்ங்கிறது இவங்களை நினைச்சுதான் கடகராசிக்கு சொன்னது. ஒரு ஞான செருக்கு இருக்கும் எப்பவுமே. இப்ப தனக்கு ஒரு காரியம் ஆகணும்னு சொல்ல வச்சுக்கோங்களேன், இப்ப யாரு காலையும் போய் பிடிக்க மாட்டாங்க, வேண்டாம் போடான்னு உதறிட்டு வந்துருவாங்க. இவங்களுக்கு விஐபியோட தொடர்பெல்லாம் ஈஸியா கிடைக்கும், ஈஸியா கிடைக்கும். அவங்கள்ட்ட ஈஸியா பழகுவாங்க இவங்க. ஒரு படம் அபியும் நானும்னு வந்துச்சு, அதுல அப்படிதான் அந்த பிரகாஷ்ராஜ் பேசுவாரு, பிரைம் மினிஸ்டர் பேச கிண்டல் பண்ணாதேன்னு. அதுல பிரைம் மினிஸ்டர் தான் எந்திரிச்சிட்டு கத்துவாரு. அப்புறம் மருமக வாங்கி ஹலோ சார் குட் ஈவினிங்னு பேசுவாரு, ஆச்சரியமா பாத்துட்டு இருப்பாரு. அது மாதிரி பெரியவங்கள்ட்ட எல்லாம், பெரிய மனுஷன் பதவியில இருக்கவங்கள்ட்ட கூட இவங்களோட பழக்கம் வந்து மரியாதையா சாதாரணமா தான் பழகுவாங்க. அதுக்குன்னு ரொம்பலாம் காலில் விழுந்து அதெல்லாம் பழக மாட்டாங்க. இப்போ மொத்தமா நான் ஒரு விஷயம் சொல்லாம இந்த கடகராசியோட இதை முடிச்சான்னா நேயர்கள்லாம் யோசிப்பாங்க. கட்டாயம் சொல்றேன், இந்த அஞ்சு வருஷமா இவங்களுக்கு நிச்சயமா நாலு வருஷமா முதல்ல வந்து இவங்களுக்கு கண்டக சனி ஏழுல இருந்தது. சனி மகரத்துல இருக்கும் போது கடகராசிக்கு ஏழுல இருந்துச்சு, இப்போ வந்து எட்டுல வந்திருக்கு. அஷ்டம சனியோட பிடியில இருக்காங்க இவங்க கடகராசிக்காரவங்க. இப்ப அஷ்டம சனியோட பிடியில இருக்காங்க. அத்தனை கடகராசிக்காரவங்களும் ஒருத்தவங்க கூட இந்த மூணு நட்சத்திரக்காரவங்களுமே ஏண்டா பிறந்தோங்கிற நிலைமையில இருப்பாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஏண்டா பிறந்தோம் இருக்கணுமான்னு கூட சில பேர் நினைப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த அஷ்டம சனி காலத்துல என்ன நம்ம தேவையில்லாதெல்லாம் நடக்குங்க. அசிங்கம், அவமானம், ஆக்சிடென்ட்டு, கடன், தேவையில்லாத பிரச்சனை, என்னைக்கோ போன பிரச்சனை இன்னைக்கு வந்து நம்மள. இப்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப கேரளா சினி ஃபீல்டுல என்ன நடக்குது, ஹேமா கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இப்ப என்ன அவன் எல்லாம் என்ன பண்ணாங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முத ஒரு பொண்ணை எக்ஸ்பிளாய்ட் பண்ணி எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அது அன்னையோட முடிஞ்சு போச்சு, நம்ம ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சனிங்கிறவரு நீதிமான், நீதி தீர்க்கிறவரு. அவர் என்ன பண்ணாரு, இத்தனை வருஷம் கழிச்சு கூட மாட்டினாங்கல்ல இவங்கெல்லாம், நிச்சயமா இவங்கெல்லாம் அஷ்டம சனி இருக்குங்க கட்டாயம் இவங்களுக்கு. அதனாலதான் நேர்மையா இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. இப்ப நடிகர் சிவகுமார்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஹேமா கமிட்டி போட்டா என்ன, பாமா கமிட்டி போட்டா என்ன, அவர் என்னைக்குமே நேர்மையா இருந்தவர், அவர் எதுக்கும் பயப்படவே தேவையில்லை. ஆனா நீங்க இந்த கேள்வி கேட்கலாம், அவங்க எல்லாம் தப்பு செஞ்சாங்க, நான் நேர்மையா தானே இருக்கேன், என்னையே இந்த பாடுபடுத்துறாரு சனின்னு கேட்கலாம். சனீஸ்வரன்கிறவரு எப்படி ஈஸ்வரன் திருவிளையாடல் பண்ணுவாரு, சோதனை செய்வாரு, அது மாதிரிதான் நல்லவங்களுக்கு வர்ற இந்த சோதனை. இந்த அஷ்டம சனி முடிஞ்சு புடம் போட்ட தங்கம் மாதிரி வெளியில வருவாங்க. இப்ப எப்ப அஷ்டம சனி இவங்களுக்கு முடியுதுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச்ல சனி ஒன்பதாவது இடத்துக்கு போறாரு. சூப்பரா வருவாங்க. போக போக இந்த கவலைகள்லாம் இவங்களுக்கு குறையும். என்ன நடக்கும், ஒரு பெரிய ஹீரோவா இருப்பாரு, அவர் நடிச்சா இருநூறு கோடி லாபம்னு சொல்லுவாங்க. அவர் நடித்து இந்த அஷ்டம சனி காலத்துல ரிலீஸ் ஆனாருன்னு வைங்க, அட்டர் பிளாப் ஆகும் படம், யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, அவ்வளவு ஒரு நஷ்டம் வந்துரும். இப்ப நமக்கு தான் இந்த பதவி உயர்வுன்னு நினைச்சிட்டு இருப்பாரு ஒருத்தவர். அடுத்து இந்த சப் கலெக்டர் நமக்கு தான் நிச்சயம் இந்த பதவி நம்மளை விட்டா யாரு கிடைக்கும்னு இருப்பாரு. கையெழுத்து போட கிரீன் இங்க திறக்கிற நேரத்துல அவரு கிடையாதுன்னு போயிடும், அஷ்டம சனி கொண்டு போயிடும். நம்ம நீதி நேர்மை எல்லாம் பார்த்து டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ரோட்ல ஒழுங்கா நடந்து போயிட்டு இருப்போம். எதையும் ஃபாலோ பண்ணாத ஒருத்தன் வந்து இடிச்சு நம்மள ஆக்சிடென்ட் பண்ணுவான். இதெல்லாம் நிச்சயமா அஷ்டம சனி காலத்துல நடக்குங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு பெரிய அரசியல் தலைவர்னு வச்சுக்கோங்களேன், தகுதி வாய்ந்த தலைவரா இருந்தா கூட அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்காதுங்க. எலெக்ஷன்ல நிக்க சீட்டு கிடைக்காது. சீட்டு கிடைச்சாலும் வெற்றி கிடைக்காது. வெற்றி கிடைச்சாலும் அவங்க வந்து எதுக்கும் யூஸ் ஆகாத மாதிரி போயிடுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை இருந்தாங்க. இளம் தலைவர், அந்த கில்லர் இன்ஸ்டிங்டோட ஒர்க் பண்ணாரு அவரு. அவர் வந்து வெகுஜன மக்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சாமானிய மக்களோட எல்லாம் சாதாரணமா பழகினாரு. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், எல்லா தகுதியும் இருந்துச்சு அவருக்கு. எவ்வளவு உழைச்சாரு அவர். வந்து முக்காவாசி அந்த பாராளுமன்ற தேர்தல் இருபத்தி நாலுல நடந்தப்ப அவர் வந்து நிச்சயம் ஜெயிப்பாருன்னு தான் நம்ம எல்லாம் நினைச்சோம். நிறைய பேர் நினைச்சாங்க, ஒரு சிலர் இல்லைன்னா கூட நிறைய பேரு அவர் நிச்சயம் ஜெயிப்பாருன்னு தான் நினைச்சோம். இது வந்து கட்சி கொள்கையெல்லாம் தாண்டி நம்ம சொல்றது வெறும் அஸ்ட்ராலஜிக்கல் பாயிண்ட் தான். அவர் வந்து நிச்சயம் ஜெயிச்சுதான் இருக்கணும். ஆனா அவர் கடகராசி, இந்த அஷ்டம சனி தாக்கத்தினாலதான் அவர் தோத்து போனாரு.
இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம நடிகர் விஜய் அவர்கள், அவங்க வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நான் இருபத்தாறு தேர்தல்ல தான் நான் நிப்பேன், இருபத்தி நாலுல எல்லாம் நான் எலெக்ஷன்ல நிக்க போறது இல்லைன்னு சொன்னாரு. அதுக்கு நிச்சயமா ஒரு அஸ்ட்ராலஜரோட அட்வைஸ் தாங்க அது. இருபத்தி நாலுல நின்னா தன்னால ஜெயிக்க முடியாது, ஒரு அசிங்கம் அவமானம் இதெல்லாம் படுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் அவர் இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு போயிருக்காரு. அப்படி கூட பாருங்க, அவர் அந்த கொடியெல்லாம் ஓபன் பண்ணும்போது ரெண்டு யானை இருந்தது, பிஎஸ்பி சமாஜ்வாதி கட்சி எல்லாம் கேஸ் எல்லாம் போட்டாங்க. இந்த கேஸை சந்திக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன் போறது, அவமானத்தை சந்திக்கிறது, தேவையில்லாம ஆக்சிடென்ட் ஆகுறது, இது எல்லாமே இந்த அஷ்டம சனி தாக்கத்துல நிச்சயமா கடகராசிக்காரவங்க நிச்சயம் அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது நைன்டி பர்சன்ட் கரெக்ட். அது மட்டும் இல்லைங்க, எவனோ கடன் வாங்கியிருப்பான், ஸ்கேம்ல மாட்டுறது, எவனோ கடன் வாங்கியிருப்பான், பையனா இருக்கும், சொந்தக்காரங்களா இருக்கும், அந்த இஎம்ஐ ப்ராப்ளத்தை இவங்க கட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கட்டாயம் அவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்க என்ன பண்ணணும், காக்கைக்கு டெய்லி சாப்பாடும் தண்ணியும் வைக்கணும். எள்ளு உருண்டை இருக்குல்ல, எள்ளு மிட்டாய், எள்ளு மிட்டாயை சாப்பிடணும். எள்ளு உருண்டையை வாங்கி வச்சுட்டு சாப்பிடணும். சனீஸ்வரனுக்கு தீபம் போடணும், திருநள்ளாறு போயிட்டு வரணும். இதெல்லாம் தான் பரிகாரங்கள். இவங்க அதை அலட்சியமா எடுக்காம செஞ்சு பார்க்கணும். ஆனா மார்ச் இரு அடுத்த வருடம் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி ஒன்பதாவது இடத்துக்கு போறாரு. சாதகமான இடங்க அது. இது வரைக்கும் இருந்த இத்தனை கஷ்டத்துக்கும் நிச்சயமா கடகராசிக்காரவங்க சூப்பரா வருவாங்க. அவர் வந்து ஒரு நம்ம பாக்குறோம், இறைவன் சோதிச்சான சனிங்கிறது நீதிமான்ங்க. அவர் எத்தனை வருஷம் ஆனாலும் தப்பு செஞ்சியா தண்டனை, உப்பு திண்ணியா தண்ணியை குடிச்சே ஆகணும்னு சொல்றவர் தான் சனீஸ்வரன். அவர் வந்து ஒன்பதாவது இடத்துக்கு போகும்போது இந்த சோதனைகள்லாம் போயிட்டு மிக சிறப்பான பொசிஷனுக்கு கொண்டு வருவாங்க. என்ன கடகராசிக்காரவங்க நினைக்கிறாங்களோ அத்தனையும் கை கூடும். நினைச்ச படிப்பு கிடைக்கும், நினைச்ச வேலை கிடைக்கும், அரசியல்ல முன்னுக்கு வருவாங்க, திரைத்துறையில முன்னுக்கு வருவாங்க. ரொம்ப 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 சூப்பரான இடத்துக்கு அஷ்டம சனி முடிகிற நேரத்துல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாவது வருடம் ஏப்ரலுக்கு மேல ஹை பிளேஸுக்கு போடுவாங்க. இந்த கடகராசிக்காரவர்கள்லாம் சக்சஸோட அந்த உச்சிக்கே போய்வாங்க. கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.